சுவிட்சர்லாந்து தமிழர்களே, புதிய வருடம் வருது. அதோட உங்க வியாபாரத்துக்கும் புதிய வளர்ச்சி வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்காகத்தான் swiss tamil TV தருது ஒரு அதிரடி புது வருட விளம்பர சலுகை.
உங்க கடை, சேவை அல்லது பிராண்டை நேரடியாக சுவிட்சர்லாந்து தமிழ் மக்களின் இதயத்துக்கு கொண்டு செல்லுங்கள், swiss tamil TV வழியாக.
இது மாதிரி வாய்ப்பு ஆண்டில் ஒரு முறை தான் வரும். அதனால உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் பிரான்ஸ் எல்லையில் தலையை வெட்டி கொலை செய்யப்பட்ட நபர், பீதியை கிளப்பும் பகீர் சம்பவம். சுவிஸ் பராமரிப்பு மையங்களில் பாலியல் வன்முறை வழக்குகள் அதிர்ச்சி, புதிய கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டுகோள். சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்துகள் ஆபத்தான அளவில் உயர்வு, 5 ஆண்டுகளில் 34% அதிகரிப்பு. மனைவியின் புதிய துணையை சுட்டுக் கொன்ற கணவருக்கு 16 ஆண்டு சிறை தண்டனை, முடிவுக்கு வந்த வழக்கு. சூரிச்சில் 2 பேருந்துகள் மோதல், 7 பேர் லேசாக காயம், வெளியான காணொளி.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
தொடர்பென விரிவான செய்திகள். உலக வெப்பமயமாதலால் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக சுவிட்சர்லாந்து மாறி வருகிறது என்று மெட்டியோ சுவிஸ் வானிலை ஆய்வு மையமும் சூரிச் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமும் இணைந்து வெளியிட்ட 2025 காலநிலை முன்னறிவிப்பு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி தொழில்துறை புரட்சிக்கு முன் இருந்த காலத்தோடு ஒப்பிடும் போது சுவிட்சர்லாந்தில் வெப்பநிலை ஏற்கனவே சுமார் 2.9 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. இது உலகளவில் பதிவாகியுள்ள சராசரி 1.3 டிகிரியை விட 2 மடங்கு அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய காலநிலை முன்னறிவிப்புகள் அடுத்த சில தசாப்தங்களில் சுவிட்சர்லாந்தில் ஏற்படவுள்ள மாற்றங்களை தெளிவாக புரிந்து கொள்ள உதவுகின்றன.
இதன் மூலம் சுற்றுச்சூழலை, நகரங்களை, விவசாயத்தையும் பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை திட்டமிட முடியும் என உள்துறை அமைச்சர் எலிசபெத் பாம்ஸ்னைடர் தெரிவித்தார். நிபுணர்கள் கூறுகையில், ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகள் மற்றும் பனிக்கட்டிகள் வேகமாக உருகி வருவது சுவிட்சர்லாந்தின் வெப்பநிலை உயர்வுக்கு முக்கிய காரணியாகும் என்று தெரிவித்தனர். இதனால் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு மற்றும் வறட்சி போன்ற இயற்கை விளைவுகள் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசு இதனை எதிர்கொள்ள பசுமை ஆற்றல், கார்பன் வெளியீட்டை குறைக்கும் திட்டங்கள் மற்றும் விவசாயத்துக்கான புதுப்பித்த உத்திகள் போன்ற பல நீண்டகால முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் இத்தகைய மாற்றங்களை கட்டுப்படுத்த உலகளாவிய ஒத்துழைப்பு அவசியம் என்றும் தனிநாட்டின் முயற்சிகள் மட்டுமே போதாது என்பதும் வல்லுநர்களின் கூற்றாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா மற்றும் பிரான்ஸ் இடையே மொத்தம் 60 எல்லைச் சாவடிகள் உள்ளன. இவற்றில் சிறிய சாவடிகளை இரவு நேரங்களில் வாகன போக்குவரத்துக்காக மூடுவதற்கு ஜெனீவா மாநில சபை சமீபத்தில் ஒரு தீர்மானத்தை அங்கீகரித்துள்ளது. இந்த நடவடிக்கை பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கத்தோடு எடுக்கப்பட்டாலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதனால் பிற முக்கிய எல்லைச் சாவடிகளில் போக்குவரத்து அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக கவலை தெரிவித்துள்ளனர். அதாவது சில சாவடிகள் மூடப்பட்டால் வாகனங்கள் மற்ற சாவடிகளுக்கு செல்லும் என்பதால் அங்கு நெரிசல் உருவாகும் வாய்ப்புள்ளது. ஜெனீவாவின் சுகாதாரம் மற்றும் போக்குவரத்து துறையின் தலைவரான பியர் மோடே இந்த பிரச்சினையை தீர்க்க பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்து எல்லை பகுதிகளின் நகராட்சிகள் இணைந்து பணியாற்றும் என்று தெரிவித்துள்ளார். ஒரு சாவடியிலிருந்து மற்றொன்றுக்கு செல்லும் போக்குவரத்து மாற்றத்தை தவிர்க்கும் தீர்வுகளை நாம் இணைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என அவர் கூறினார். ஜெனீவா மற்றும் பிரான்ஸ் இடையிலான எல்லை வழியே தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் பணிக்காகவும் வணிகத்துக்காகவும் இருபுறமும் கடந்து செல்கின்றனர். எனவே இரவு நேர எல்லை மூடல் திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அது இரு நாடுகளின் எல்லை வாழ் மக்களின் தினசரி வாழ்க்கையிலும் போக்குவரத்திலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இத்திட்டம் இன்னும் ஆலோசனை நிலையிலே உள்ளது. ஆனால் வரும் மாதங்களில் பரிசீலனை முடிந்தவுடன் இந்த எல்லைச் சாவடிகள் இரவில் மூடப்பட வேண்டும் என்பது தெளிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு பேர்ன் மாநிலத்தின் சோன் செஃபேஸ் பகுதியில் மனைவியின் புதிய துணையை அருகிலிருந்து 5 தடவை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆண் மவுட்டிய பிராந்திய நீதிமன்றத்தால் 16 ஆண்டு சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். நீதிமன்றம் அவரை கொலை குற்றத்தில் குற்றவாளி என தீர்ப்பு அளித்துள்ளது. தீர்ப்பை வாசிக்கும் போது எந்த உணர்ச்சியும் வெளிப்படுத்தாமல் இருந்த குற்றவாளி மனைவி தன்னை விட்டு 5 குழந்தைகளோடு பிரிந்து மற்றொரு ஆணோடு புதிய வாழ்க்கையை தொடங்கியதை சகிக்க முடியாமல் இந்த கொலையை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. நீதிமன்றம் இந்த வழக்கை காதல் வரி கொலை என்ற கோணத்தில் பார்க்காமல் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை என தீர்மானித்தது. நீதிமன்ற தலைவர் மெய்லி ருபனாக் கூறுகையில், அவர் எந்த விஷயத்தை சாத்தியத்தின் மீது விடவில்லை. தனது செயலை மிகுந்த திட்டமிடலோடு செய்து முடித்துள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு தப்பிக்க எந்த வாய்ப்பும் இருக்கவில்லை. சோன்செஃபேஸில் உள்ள எரிபொருள் நிலையம் அருகே வாகன நிறுத்துமிடத்தில் குற்றவாளி தனது மனைவியின் துணையை சுட்டுக் கொன்ற பின் தப்பிச் சென்றுள்ளார். பேர்ன் மாநில காவல்துறை உடனடியாக மனித வேட்டை ஆரம்பித்தது. பின்னர் அவர் பாசலில் உள்ள சுங்க அலுவலகத்தில் தானாக சரணடைந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த சம்பவம் அப்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் நீண்ட விசாரணை தற்போது முடிவுக்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் ஃபெட்ரி பகுதியில் கடந்த சனிக்கிழமை இரண்டாக வெட்டப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித உடல் சுவிட்சர்லாந்தின் செயின்ட் குரோய்ஸ் நகரத்தைச் சேர்ந்த 75 வயது முதியவருடையது என பிரான்ஸ் மற்றும் சுவிஸ் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். அந்த நபர் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயிருந்தார். மரணமடைந்த இவர் செயின்ட் குரோய்ஸ் நகரத்தின் சமூக வாழ்வில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியவர். பல சமூக அமைப்புகளில் உறுப்பினராக இருந்ததோடு நீண்ட காலம் உள்ளூர் அரசியலிலும் லிபரல் கட்சி சார்பிலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டிருந்தார். அவர் நகரசபையின் தலைவராகவும் பணியாற்றிய அனுபவமுடையவர். செயின்ட் குரோய்ஸ் நகரசபை புதன்கிழமை அவசர கூட்டம் கூட்டி இந்த நிகழ்வை பகுதி முழுவதும் அதிர்ச்சி அளிக்கும் சம்பவம் என விவரித்தது. நகர மேயரும் தேசிய சபை உறுப்பினருமான இவன் பஹுட் கூறுகையில், இவர் எங்கள் சமூகத்தில் மதிப்புமிக்க நபர் ஆவர். தனது பகுதியை மிகுந்த அன்போடு நேசித்தார். உள்ளூர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டவர். அவருக்கு ஏற்பட்டது உண்மையில் பயங்கரமானது. இப்படிப்பட்ட விடயங்கள் பொதுவாக நாவலில் தான் வாசிக்கப்படும். அவரின் முன்னாள் அரசியல் சகாக்களுள் ஒருவரான ஜான் புரூனோ வெஸ்டைன் கூறுகையில், அவர் செயின்ட் குரோய்ஸின் கோட்டையின் ராஜா என்று அழைக்கப்பட்டவர். தன்னம்பிக்கை நிறைந்த வலுவான எண்ணங்கள் கொண்ட ஒருவராக அனைவராலும் மதிக்கப்பட்டார். சம்பவத்துக்கு 11 நாட்களுக்கு முன்பு ஷாத்தோ எனப்படும் பகுதியில் உள்ள ஒரு விவசாய கட்டடம் தீக்கிரையானது. அந்த வீடு மறைந்தவருக்கே சொந்தமானதெனவும் பிரான்ஸ் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் அந்த தீ விபத்துக்கும் தற்போது நடைபெறும் கொலை விசாரணைக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என்பதை அதிகாரிகள் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இந்த மர்மமான கொலை சம்பவம் சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லைப் பகுதிகளில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு நாடுகளின் விசாரணை குழுக்களும் இணைந்து இந்த கொலைக்கு பின்னால் யார் இருப்பது என்பதை கண்டறிய தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் தற்போது குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் அல்லது பள்ளிகளின் ஆசிரியர்கள், பணியாளர்கள் குழந்தைகளிடம் தவறான நடத்தையில் ஈடுபட்டால் அவர்கள் பிற நிறுவனங்களில் வேலை பெறுவதை தடுக்கக்கூடிய ஒரே தேசிய பட்டியல் எதுவும் இல்லை. சமீபத்தில் சிறுவர்கள் மீதான பல புதிய வன்முறை சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ள நிலையில் சுவிட்சர்லாந்து குழந்தை பராமரிப்பு அமைப்புகளின் கூட்டமைப்பு கிபே சுவிஸ் தேசிய அளவிலான கருப்பு பட்டியல் அமைக்க வேண்டும் என கூறியுள்ளது. இந்த கோரிக்கை பேர்ன் மாநிலத்தில் நடந்த அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்துக்கு பிறகே எழுந்துள்ளது. அங்குள்ள ஒரு குழந்தைகள் பராமரிப்பு நிலையத்தின் முன்னாள் பணியாளர் குறைந்தது 15 சிறுவர்களுக்கு எதிராக 50க்கும் மேற்பட்ட பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. அவர் இரண்டு வேறு மாநிலங்களில் உள்ள பராமரிப்பு மையங்களில் பணியாற்றிய காலத்தில் இந்த துஷ்பிரயோகங்கள் நிகழ்ந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெரும்பாலான குற்றச்செயல்கள் குழந்தைகள் தூங்கும் அறையில் நடந்ததாக கூறப்படுகிறது. அந்த நபர் தற்போது காவலில் உள்ளார். வழக்கு அடுத்த ஆண்டு நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. கிபே சுவிஸ் அமைப்பு கூறுகையில், தற்போது ஆசிரியர்களுக்காக 2008 முதல் இயங்கி வரும் சுவிஸ் கல்வி இயக்குநர்கள் மாநாடு பராமரிக்கும் ஒரு பட்டியல் போலவே முன்பள்ளி கல்வித்துறைக்கும் தனித்த தொழில்முறை பதிவேடு தேவைப்படுகிறது.
அந்த பட்டியலில் கற்பித்தல் உரிமை ரத்து செய்யப்பட்ட ஆசிரியர்களின் பெயர்களும் அதற்கான காரணங்களும் பதிவு செய்யப்படுகின்றன. இதே மாதிரி ஒரு முறைமை குழந்தைகள் பராமரிப்பு துறையிலும் அறிமுகப்படுத்தப்பட்டால் முன்பு குற்றச்சாட்டில் சிக்கியவர்கள் மற்ற நிறுவனங்களில் மீண்டும் வேலை பெறுவதற்கான அபாயம் குறையும் என அமைப்பு வலியுறுத்துகிறது. தற்போது குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் வேட்பாளர்களின் குற்றப்பதிவை மட்டுமே சரிபார்க்கின்றன. ஆனால் ஒருவர் மாநிலம் மாறினால் முன்பிருந்த தகவல்கள் பல நேரங்களில் மறைந்து விடுகின்றன. இதுவே குழந்தைகள் பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பிழையாக அமைந்துள்ளதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். சுவிஸ் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பின் புள்ளி விவரங்களின்படி ஒவ்வொரு 7 குழந்தைகளில் ஒருவராவது தங்கள் சிறு வயதில் உடல் சார்ந்த பாலியல் வன்முறைக்கு இலக்காகின்றனர். 2024ஆம் ஆண்டில் மட்டும் 1073 குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகங்கள் போலீசில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலான குற்றவாளிகள் குடும்பத்தினர், பள்ளி ஆசிரியர்கள் அல்லது கல்வி மற்றும் விளையாட்டு நிறுவனங்களோடு தொடர்புடைய ஆண்களாகவே காணப்படுகின்றனர். கிபே சுவிஸ் அமைப்பின் கருத்தின்படி குழந்தைகள் பராமரிப்பு பணியாளர்களுக்கான தேசிய அளவிலான பதிவு பட்டியலை உருவாக்குவது ஒரு நிர்வாக நடவடிக்கை மட்டுமல்ல, மாறாக அது குழந்தைகளின் பாதுகாப்பையும் பெற்றோர்கள் மற்றும் சமூகத்தின் நம்பிக்கையையும் உறுதிப்படுத்தும் முக்கியமான கட்டமாகும் என்று கருதப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 15 84.
சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்துகளில் உயிரிழப்புகள் கடந்த 5 ஆண்டுகளில் 34% உயர்ந்துள்ளன. கடந்த ஆண்டு மட்டும் 250 பேர் சாலை விபத்துகளில் உயிரிழந்துள்ளனர். இதனால் சுவிட்சர்லாந்து தற்போது ஐரோப்பாவில் சாலை மரண விகிதம் அதிகமாக உள்ள நாடுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்ந்து குறைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சுவிட்சர்லாந்தில் மாறாக அது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவது நிபுணர்களிடையே கடுமையான கவலைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. சுவிஸ் சாலை விபத்து தடுப்பு கவுன்சில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் இந்த புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் அரசும் போக்குவரத்து துறையும் மேற்கொண்ட முயற்சிகள் போதிய பலனளிக்கவில்லை என அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. இந்த எதிர்மறை போக்கை மாற்ற ஒருங்கிணைந்த சாலை பாதுகாப்பு கொள்கையும் சாரதிகள் முதல் அதிகாரிகள் வரை அனைவரின் உறுதியான பங்களிப்பும் தேவை என BFUவின் அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் சாலை விபத்து பிரிவின் தலைவரான மாரியோ காவெங் கூறுகையில், சாலை பாதுகாப்பை மேம்படுத்த பல பயனுள்ள நடவடிக்கைகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்த அரசியல் தன்னாட்சி மற்றும் உறுதியான முடிவு அவசியமாகும். சுவிட்சர்லாந்து அரசு 2030க்குள் வருடாந்திர சாலை மரண எண்ணிக்கையை 100ஆக குறைக்கும் இலக்கை நிர்ணயித்திருந்தாலும் தற்போதைய நிலைமையில் அந்த இலக்கை அடைவது கடினம் எனவும் காவெங் எச்சரித்தார். நிபுணர்கள் கூறுகையில், அதிக வேகம், கவனக்குறைவான ஓட்டுநர்கள், மதுபோதையில் ஓட்டுதல் மற்றும் போக்குவரத்து விதி மீறல்கள் ஆகியவை சுவிட்சர்லாந்தில் விபத்துகளுக்கான முக்கிய காரணங்களாக உள்ளன. இதனை தடுக்க போக்குவரத்து கண்காணிப்பு, தண்டனை சட்டங்கள் மற்றும் மக்களிடையான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்து அரசு சாலை பாதுகாப்பை மீளாய்வு செய்ய வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்துவதோடு பொதுமக்கள் விழிப்புணர்வும் அதே அளவு முக்கியமானது என்பதை நினைவூட்டுகின்றன. இருண்ட பகுதி எனப்படும் டார்க் வெப் பகுதியில் போதைப் பொருள், ஆயுதங்கள், திருடப்பட்ட கலைப்பொருட்கள் மட்டுமல்லாமல் திருடப்பட்ட கிரெடிட் கார்டு மற்றும் பிற ஆன்லைன் கட்டண தகவல்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. இவை வெறும் கார்டு எண்கள் மட்டுமல்ல, கார்டு வைத்திருப்பவர்களின் பெயர், முகவரி, மின்னஞ்சல் முகவரி உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களும் சேர்ந்து விற்கப்படுகின்றன. இதனால் குற்றவாளிகள் கார்டு உரிமையாளர்களாக நடித்து ஆன்லைனில் பணம் செலுத்தவோ பணத்தை பெறவோ எளிதாக முடிகிறது என இணைய பாதுகாப்பு நிறுவனமான நாட் VPN தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனத்தின் சமீபத்திய ஆய்வின்படி சுவிஸ் கிரெடிட் கார்டு தகவல்கள் ஐரோப்பாவில் மிகவும் விலையுயர்ந்தவற்றில் அடங்குகின்றன. ஒரு சுவிஸ் கார்டின் திருடப்பட்ட தகவல்கள் சராசரியாக 11.96 அமெரிக்க டாலர் மதிப்பில் விற்கப்படுகின்றன. இதேபோல் ஐரோப்பாவின் பிற நாடுகளில் கார்டு தரவுகளின் சராசரி விலை சுமார் $8. மிக உயர்ந்த விலை ஜப்பான் கார்டுகளுக்கே வழங்கப்படுகின்றன. அவை சராசரியாக $23 வரை விற்கப்படுகின்றன. கசகஸ்தான், குவாம் மற்றும் மொசாம்பிக் நாடுகளின் கார்டுகள் சுமார் $16 மதிப்பிலே விற்கப்படுகின்றன. பரிசோதிக்கப்பட்ட கார்டுகளில் சுமார் 87% இன்னும் ஒரு வருடத்துக்கு செல்லுபடியாக இருப்பதாக தெரிய வருகிறது. இதுவே குற்றவாளிகளுக்கு அவற்றை மீண்டும் விற்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக உள்ளதென நோட் VPN நிறுவனத்தின் இணைய பாதுகாப்பு நிபுணர் ஆர்டியான்ஸ் வார்மன் போவன் கூறியுள்ளார். திருடப்பட்ட கார்டு தரவுகளை விற்பனை செய்வது குற்றவாளிகளின் முதல் கட்ட லாபம் மட்டுமே. உண்மையான வருமானம் கேஷ் அவுட் எனப்படும் இறுதி கட்டத்தில் தான் கிடைக்கிறது. இதில் பல நிலைகளில் பல்வேறு குற்றவாளிகள் இணைந்து செயல்படுகின்றனர். ஆன்லைனில் வாங்கும் போதும் கட்டண தகவல்களை பகிரும் போதும் கூடுதல் கவனம் செலுத்தாவிட்டால் தனிப்பட்ட நிதி விவரங்கள் குற்றவாளிகளின் கைகளில் எளிதாக சென்றுவிடும் அபாயம் நீடிக்கிறதென இணைய பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சூரிச்சின் அஃபல்டான் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 2 பொது போக்குவரத்து பேருந்துகள் மோதியதில் 7 பேர் லேசாக காயமடைந்தனர். இதில் 6 பயணிகள் மருத்துவ பரிசோதனைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த விபத்தின் காரணம் இதுவரை தெளிவாகவில்லை என சூரிச் நகர காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவ தினம் சுமார் 1 மணி அளவில் சென்டன் ஹவுஸ் பிளாஸ் பகுதியில் 32ஆம் எண் வழித்தட பேருந்தும் 62ஆம் எண் வழித்தட பேருந்தும் சந்திப்பில் மோதியதாக கூறப்படுகிறது. 20 மினிட் என்ற உள்ளூர் செய்தி ஊடகம் வெளியிட்ட தகவலை உறுதிப்படுத்திய போலீசார் விபத்து நடந்த இடத்தில் உடனடியாக மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பயணிகளின் உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை என்று கூறினார். சூரிச்சில் பேருந்துகள் மற்றும் டிராம்கள் அதிகளவில் இயங்கும் காரணத்தால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் திடீர் மோதல்கள் அடிக்கடி ஏற்படுகின்றன. இருப்பினும் இவ்விபத்தில் பெரும் சேதமோ பலிகளோ எதுவும் இல்லை என்பது நிம்மதியான செய்தியாகும். வளர்ந்த நாடுகளில் அரிதாகவோ அல்லது முற்றிலும் ஒழிக்கப்பட்டதாகவோ கருதப்படும் டிப்தீரியா நோய் தொற்று சுவிட்சர்லாந்தில் உள்ள புகலிட கோரிக்கையாளர் மையத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. சூரிச் மாகாணத்தின் எம்ப்ராக் பகுதியில் அமைந்துள்ள புகலிட மையத்தில் தங்கியிருந்த ஒருவருக்கு இந்த தொற்று உறுதியாகியுள்ளதாக சூரிச் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரோடு நெருக்கமாக தொடர்பில் இருந்த பிற புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்தோடு அந்த மையத்தில் இதுவரை டிப்தீரியா தடுப்பூசி பெறாதவர்களுக்கும் உடனடியாக தடுப்பூசி செலுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என சூரிச் சுகாதார இயக்குநரகம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட நபரின் நாட்டினம் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. டிப்தீரியா என்பது தொண்டை மற்றும் மூக்கின் பகுதிகளை தாக்கும் பாக்டீரியா நோயாகும். இது சுவாச குழாயை அடைத்து உயிருக்கு ஆபத்தான நிலையை ஏற்படுத்தக்கூடும். கடந்த பல தசாப்தங்களாக சுவிட்சர்லாந்து உட்பட பெரும்பாலான வளர்ந்த நாடுகளில் குழந்தைகளுக்கு DTP எனப்படும் தடுப்பூசி வழக்கமாக வழங்கப்பட்டு வருவதால் இந்த நோய் மிக அரிதாகவே பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நிபுணர்கள் இதுகுறித்து தெரிவிக்கையில், ஐரோப்பிய நாடுகளில் சமீப காலங்களில் அகதிகள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் அதிகமாக வருவதால் தாய்நாட்டில் போதிய தடுப்பூசி பெறாதவர்களால் இத்தகைய தொற்றுகள் மீண்டும் பரவலாக தோன்ற வாய்ப்புள்ளது. இதனை தடுக்க மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் தடுப்பூசி முகாம்கள் அவசியம் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். சுவிட்சர்லாந்தில் டிப்தீரியா தொற்று உறுதியானது நாட்டின் சுகாதார அதிகாரிகள் தொற்று நோய்கள் மீதான கண்காணிப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை எடுத்துக் காட்டுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.